மாத பௌர்ணமி முழுநிலா அன்று உலகில் உள்ள அனைத்து பௌத்தர்களாலும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை வெசக் பண்டிகையாகும். பலவித சமய நிகழ்வுகள் இந்த நாளில் புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை முன்னிறுத்தி இடம்பெறும். இந்த காலப்பகுதியில் பந்தல்கள், தோரணங்கள், ஒளிக்கூடுகள் கட்டப்படும். எங்கும் விழாக்கோலம் இருக்கும். இந்த நாள் மூன்று முக்கியத்துவங்களை கொண்ட நாளாக பௌத்தர்களால் கொண்டாடப்படுகிறது. கௌதம புத்தர் இன்றைய நேபாளம் என்று அழைக்கப்படக்கூடிய அன்றைய லும்பினி நகராக திகழ்ந்த இடத்தில் பிறந்தது இந்த நாளில்தான். புத்தகயா எனுமிடத்தில் தவம் புரிந்ததும் புத்த நிலையினை அடைந்ததும் இந்த நாளில்தான். புத்தர் பரிநிர்வாணம் அடைந்த நாள் அந்த நாளும் இந்த நாள்தான். இடம் குசிநகர் என்பதாகும். இம்மூன்று நாட்களும் மே மாத பூரண நாட்களிலேயே நிகழ்ந்ததாக பௌத்தர்கள் நம்புகின்றார்கள். கொண்டாட்ட முறைகளில் நாடுகளுக்கு நாடு வேறுபாடுகள் இருப்பதாக அறிய முடிகிறது. புத்த பூர்ணிமா என்பதாக இந்தியாவில் அழைக்கப்பட்டாலும் இலங்கையில் வைசாகம் அல்லது விசாகம் என கூறினாலும் பொதுவாக மே மாதத்தில் இந்த பௌர்ணமி முழுநிலா வருகின்ற போது வெசக் என்பதாக பரவலாக எல்லோரும் அழைக்கின்றார்கள். இது அக்கறை பற்றி விஜயராம விகாரையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒளிப்படங்கள். ceylon twenty four மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.